முருகா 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 முருகா. சரணகமலாலயத்தை அரை நிமிஷ நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத
சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் மிக அறியாத
சரணகமலாலய தவமுறை சட கசட மூடமட்டி பவவினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ.
சடக ஜட மூடமட்டி பவவினையிலே ஜனித்த தமியல் மிடியால் மயக்கம் உருவேனோ.
கருணை புரியாதிருப்பதென்ன கூரை இவ்வேளை செப்பு கயிலை மலை நாதர் பெற்ற குமரோனே.
கருணை புரியாதிருப்பதென்ன கூரையில் வேளி செப்பு கையிலை மலை நாத பெற்ற குமரோனே.
கடக புய மீதி ரத்னமணியணி பொன்மாலை செச்சை கமழும் மணமார் கடப்பம் அணிவோனே.
கடக புய மீதில் ரத்ன மணியணி பொன்மாலை சச்சி கமழும் மணமார் கடப்பம் அணிவோனே.
கமழுமணமார் கடப்பம் அணிவோனே.
கமழும் மணமார் கடப்பம் அணிவோனே.
கருணமிதையா மிகுத்த கனம
கணமதுரும் நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு.
சகல தருணமிதையா மிகுத்த கனமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு.
தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்துதவி புரிய வேணுனைத வடிவேலா.
தகைமை சிவஞான முக்தி பரகதியுனி கொடுத்துதவி புரிய வேணுனைத்த வடிவே.
பரகதியும் நீ கொடுத்துதவி புரிய வேணும் நித வடிவேல.
அருணதள பாத பத்மம்
அது நிதமுமே துதிக்க
அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா அருணதள பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க
அரிய தமிழ் தானளித்த மயில் வீர
துதிக்க
அரிய தமிழ் தானளித்த மயில் வீர
அது நிதமுமே துதிக்க
அரிய தமிழ் தானளித்த
மயில் வீரா.
அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை மீதுதித்த
அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகா திருவேரகத்தில் முருகோன்.
பழனிமலை மீதுதித்த அழகா திருவேரகத்தில் முருகன்.
பழனிமலை மீதுதித்த அழகா திருவேரகத்தில் முருகோன்.
பழனிமலை மீதுதித்த அழகா திரு ஏரகத்தில் முருகனே.
தருணமிதையா மிகுந்த கனமதுரு சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வி. தருணமிதையா மிகுந்த கனமதுரு சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வி. தகைமை சிவஞான முக்தி பரகதியுனி கொடுத்து உதவி புரிய வேணுனைத்த வடிவேலா. தகைமை சிவஞான முக்தி பரகதியுனி கொடுத்து உதவி புரிய வேணுனைத்த வடிவேலா. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகா திருவேரகத்தில் முருகோனே.
அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகா திருவேரகத்தில் முருகன்.
பழனிமலை மீதுதித்த அழகா திருவேரகத்தில் முருகோன்.
பழனிமலை மீதுதித்த அழகா திருவேரகத்தின் முருகன்.
அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகா திருவேரகத்தின் முருகோனுக்கு ஹரஹரோஹர.
முருகாசரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. சரணகமலாலயத்தை பாடலை கேட்டோம். இதனுடைய விளக்கத்தை குகஸ்ரீ ரசபதி ஐயா அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதை பார்ப்போம். இந்த பாடலில் தோற்றம், பிரபுத்துவம், குருத்துவம், ஞானத்துவம், விந்துத்துவம் பார்க்கலாம். பிரகிருதியின் தொடர்பு இல்லாத கைலாயர் சிவபெருமான் நான்முகன் மாலுக்கும் நாதர். அவர் அருளிய குமரா, குமாராய நம என்று உனது நாமத்தையே அவர் ஓதுகிறார். இது உனது தோற்றத்தை குறிக்கின்றது. கடகம், ரத்ன ஆரம், பொன் ஆரம் முதலியன ஒவ்வொன்றும் ஒரு தத்துவம். ஆம், அவைகள் உன்னுடைய அரிய பிரபுத்துவத்தை அறிவிக்கின்றன. சிறந்த படை வீரர் அணிவகுத்துச் செல்வர். எங்கு செல்கிறார்கள் என்பதை அவர்கள் அணிந்திருக்கும் மலர்களை அறிவிக்கும். வெட்சி, கரந்தை, வாகை, தும்பை, நொச்சி முதலியன அவை அம்மலர் வரிசை. வெட்சி மலர் தரித்துச் சென்றால் பகைவர் நாட்டு பசுக்களை இவர்கள் கொள்ளை கொள்ளப் போகின்றார்கள் என்று குடிகள் அறியலாம். இப்படியே ஒவ்வொரு மலரும் அவர்கள் சென்று செய்ய இருக்கும் செயலை நினைவூட்டும். அரிய புறப்பொருள் நூல்களால் இவைகளை அறிகிறோம். முருகா, உன் திருமார்பில் வெட்சி மலர் மாலை விளங்குகின்றது. அது விஷயாதிகளான விரோதிகளிடமிருக்கும் ஆத்மாக்களான பசுக்களை நீ அபகரிப்பவன் என்பதை அறிவிக்கின்றது. நாய்க்குலைஞன் நாயை பிடிப்பது போல இறுதியில் எவரையும் பிடிப்பவர் யமன். பிடித்த பின் உயிர்களை நரகத்திலே இட்டு நையச் செய்கிறான். தப்பு வழியிலே செல்லும் மகவை தாய் பற்றுவது போல நாற்றச்சேற்றில் நலியும் எங்களை அருள்மணம் காட்டி நீ அகப்படுத்துகிறாய். உயர்ந்த சிவபோகத்தை ஊட்டுகிறாய். நீ அணியும் உயர்ந்த கடப்ப மாலை அவைகளை உணர்த்துகின்றது. இது குருத்துவம் அல்லவா? ஞானத்துவம் சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம். பவம் அதனை அற மாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம், உவமையில் கலைஞானம், உணர்வரிய மெய்ஞானம் எங்களுக்கு நேரும்படி இரகம் காட்டுகின்றது உன்னுடைய ஞான வேல். திருவடியே சிவமாவது தேரில் திருவடியே சிவலோகம், சிந்திக்கில் திருவடியே செல் கதியது செப்பில் திருவடியே தஞ்சம் உள் தெளிவார்க்கே என்கிறார் திருமூலர். அந்த திருவடிகளையே என்றும் வந்தித்து இரு என்று இனிய தமிழினை அருளினாய். விந்து தத்துவ விரிவே எழுத்தின் வரி வடிவம். அதே ஒளி வடிவம், அதனோடு நாதம் அளவளாவும், அது இரண்டும் கலந்து பிறகு எழுகிறது மொழிகள்.
மொழிகள் பல, அவைகளுள் வடமொழியும் தமிழும் வாகை சூடியுள்ளன. அவ்விரண்டுள் தாயை தழுவியது தமிழ். எளிய முயற்சியில் உச்சரிப்பு, உள்ளம் அள்ளும் இன் ஒலி, தோண்ட சுரக்கும் கேணி போல ஊடுருவி நோக்கில் உள்ளம் கனிந்துள்ள பொருள் நடை அப்பொழில் நீ. அதனால் நாங்கள் அரிய தமிழ் என்று அனுபவிப்போம். ஆறு இன எழுத்தும் உன் ஆறுமுகம், உயிரெழுத்து பனிரெண்டும் பனிரெண்டு தோள்கள், பதினெட்டு மெய்யும் பதினெட்டு கண்கள், ஆயுத எழுத்தே வேலாயுதம். அறிந்த மேலோர் இப்படி இதை அறிவிக்கிறார்கள். புனித விந்து தத்துவம் மயில் என்னும் உள் ஊர்தியாக பொலிவு பெறும். இது என்றும் உள்ள எழில் மயில். மாபெரும் போரில் மகத்தான செல்வ இந்திரன் மயிலாகி வந்தான். சுறுசுறுத்த மயிலாகி துருதுருத்தான் சூரன். ஆமை நடையில் கதை அளக்கலாம். ஊன்றி நோக்கில் உலகாய் விரியும் மயிலையும், மலைகளின் சிறகுகளை சேதித்த இந்திர மயிலையும், ஆயிரத்தி எட்டு அண்டங்களை தன் ஆணையில் அடக்கிய சூரமயிலையும் விறுவிறுத்து நடத்தும் வீரன் நீ ஒருவனே என்று உணர முடிகிறதே. அகார உகார மகாரமாக ஆ வள்ளியார், உ தேவசேனையார், உம் வேல், இது பிரணவத்துவம். விந்து மயில், நாதம் சேவல், நீ ஜோதிஸ்வரூபம். மூன்று அதிசயம் முதிர்கின்றதே. அற்புத தெய்வமான நீர் ஞானப்பழமாக மலைமேல் இருக்கும் அதிசயமே அதிசயம். அபிஷேகிக்கும் பொழுதெல்லாம் புது புது கோலம் காட்டும் அதிசயமானவர் நீர். ஜீவபோதம் வாங்கி சிவபோதம் தருகிற அதிசய கோலம் உன் கோலம். ஜீவபோகத்தில் சேர்ந்தாரை ஈர்த்து சிவபோகம் தருகிற அதிசய செம்மல் அல்லவா நீர். சர்வ சங்க பரித்தியாகத்துடன் சும்மா இரு சொல்லற எனும் அனுபவம் காட்டும் அதிசயம் உடையது பழனிமலை. உம்மை சேவிக்க வருவாரை வடிகட்டி அனுப்புகிறார் அடிவாரத்தில் இருக்கும் திரு ஆவினன்குடியார்.
இசை நுணுக்கங்களை இசையை கற்றுக்கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், மறக்காமல் அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
எனக்கும் ஜெபமாலை தந்து இப்பொழுது பழனிமலை மேல் ஏறலாம் என்று உத்தரவளித்தார் அந்த பிரபு. உத்தரவின்றி பழனிக்கு எவரும் அணுகுவது கூடாது.
இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் சைனிங்
காவடி வரலாறுகள் அப்படி கணக்கின்றி இருக்கின்றன. வரம்பு மீறி வருவாரே வாருங்கள் வாருங்கள், வந்து மொட்டையடித்துக் கொள்ளுங்கள், உங்கள் கையில் இருப்பதை உண்டியில் போடுங்கள், வெறும் கையராய் திரும்புங்கள், அது போதும் என்று அறிவிக்கும் அதிசயம் உடையது பழனிமலை. மற்ற தலங்களைப் போல பழனியாண்டவரை பள்ளியறை விழா நாள்தோறும் நடைபெறுகிறது. பிற தலங்களில் வள்ளியாருடன் பள்ளியறை, பழனியில் யாருமற்ற பள்ளியறை. அப்பள்ளியறை அக அனுபவத்தை அறிவிக்கின்றது. யாரும் அறியாமல் இங்கே வெண்ணிலாவே, எங்கள் ஐயர் வருவாரோ சொல் வெண்ணிலாவே, அந்தரங்க சேவை செய்ய வெண்ணிலாவே, எங்கள் அத்தர் வருவாரோ சொல் வெண்ணிலாவே என்கின்றார் வள்ளல் பெருமான். நடுக்கன்று உன்னோடு நடுவான பஞ்சனையில் படுத்துறங்க நான் ஆசைப்பட்டேன் பரஞ்சுடரே என்று பாம்பு நடிகளையும், வெண்ணெய் கட்டியும் சீனியும் ஊட்டலாம், விக்கிக் கொள்வதற்கு என் செய்யலாம், ஒரு பெண்ணை கட்டி கொடுத்திடலாம், பிள்ளை பெறுவதற்கு உடன்படுவார்களோ, பண்ணை கட்டி எவன் உயிராள் உந்தன் படுக்கை வீட்டில் வந்தாளே, அவள் தன்னை கண்ணை கட்டி அணையாமல் ஏன் விட்டீர் என வரும் பாடல் திரட்டும் இந்த அனுபவத்தை இனிது அறிவிக்கின்றது.
காலம் பல கண்ட மலை பழனிமலை. பாவலரின் பலர் பாடல்களை பெற்ற மலை பழனிமலை. சித்தர்களுக்கு சிறப்பளித்து செம்மாந்த மலை அந்த மலை. பழனியார் பேசா மௌனப் பெருமான், திருவேரகர் பேசும் மௌனப் பெருமான். பழனியார் மணிபூரகர், திருவேரகர் அநாகத அமலர். எண்ண எண்ண பொருள் வளம் பொங்கி எழுந்து பொழிகிறதே. ஏரகத்தில் இருப்பவர் திருவேரகத்தானே. பிறர் உபதேசித்தால் அது ஒரு செவியில் ஏறும். வியாபக ஏரகன் உபதேசித்தால் இது இரு செவியிலும் ஏறும். இதயத்தில் பாயும், வாழ அதுவே வழி. சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்சி குருநாதா என்பது திருப்புகழ். இங்கே கண் கொடுத்த தீர்த்தம், கண் கொடுத்த விநாயகர், ஞானக்கண் திறக்கும் முருகன் இருப்பதாக புராணம் ஒன்று பகர்கிறது. வாழ்த்த வாயும் நினைக்க நெஞ்சும் தாழ்த்த தலையும் தந்தீர். இச்செயலில் ஈடுபாடு இருந்தால் ஆன்மா சாநித்திய தன் வண்ணப் பேறு பெறும். உலகம் தோன்றிய நாள் தொட்டு நீர் கருணை புரிகிறீர். புரியும் கருணை எனக்கு புரியவில்லையே, இது எதனால் நேர்ந்த குறை என அறிவித்தால் அது தீர முயலுவேன். என்ன குறை அது? இப்பொழுது அறிவிக்க பிரார்த்திக்கிறேன். சரண கமலம் என்பது அடைக்கல நிலையம். கமலம் தாமரை, கம் என்றால் நீர், அலம் என்றால் அசிவு. நீரில் அசைவது பற்றிய காரண இடுகுறி பெயர் கமலம். நீரில் அசையும் சரண கமலம் நீர்வை உள்ளத்தில் நிழலாடும். அல்லில் கதிதான் அருள் சிறந்த வேல் இறை புல்லினம் உள்ளம் புகுமேல் அவன் தாளில் கல் எனும் நல் நாமம் கேளாமோ என வரும் செய்தியும் மலர்மிசை ஏகினான் என்ற குறளும் இங்கு எண்ணத்தகும். சேரமான் பெருமாள் பழனியில் சிறந்த பணி செய்தார். சிவத்தின் அழைப்பு இல்லை எனினும் சுந்தரருடன் வந்தார். நாம் அழைப்பு அனுப்பவில்லையே, எப்படி வந்தீர் என்றார் சிவனார். வலித்து ஈர்த்தது அருள், வந்தேன் என்றார் மன்னர். இவ்வளவும் செய்து ஒன்றும் அறியாதவர் போல அதிசயம் பலவுடைய பழனிமலை மேல் ஞான ஜோதியாய் உதயம் செய்தவனே என்பார். பழனிமலை மீதுதித்து அழகா என்றார். இதுவரை பழனி பழனி என வந்த பாடல் திருவேரகத்தின் பக்கம் திரும்பிவிட்டதே. இதுவும் ஒரு அதிசயம்தான். ருக்மணி மாளிகை பின்புறத்திலே பாரிஜாத்தம். அது கண்ட சத்யபாமா என் மாளிகையிலும் அது இருக்க வேண்டும் என்றாராம். ஆகட்டும் என்று கண்ணன் அருளினானாம். அன்றே சத்யபாமா மாளிகையின் பின்புறத்திலே ஒரு பாரிஜாத மரம் வந்ததாம். ஆனால் வளர்ந்து வந்த அந்த தரு சாய்ந்து உரிய பயனை ருக்மணிக்கு உதவியதாம். இதனை அறியாத பாமா என் தோட்டத்திலும் பாரிஜாதம் இருக்கிறது என்று இருமாந்திருந்தாளாம். சரணகமலம் ஒன்றில்தான் ஆன்ம லாபம் அடைய முடியும். எதை எதையோ பற்றி பற்றி படுகேடு அடைந்த ஆன்மாவிற்கு பரம இன்பம் தருவது அந்த பாதங்கள் தான். அத்திருவடிகளை அரை நிமிஷம் எண்ணினாலும் போதும். ஆனால் எண்ணும் முறை தவமுறையாக இருக்க வேண்டும். உணர்வு கீழ்நோக்கி தாவினால் பிறப்புச் சேற்றில் அழுந்தி பீடு அழியும். மேல் நோக்கி தாவினால் வீடு பேற்றின் இன்பம் விளையும். தவத்திற்கு பகுதி தாவு, தியானம் அழுந்தி அறிவது பொருள்.
ஜடன், அசைந்தால் ஒழிய அசையாத அக்ரிணை பொருள் போல்பவன். ஏன் அப்படியானான்? கஷடன், சாரமற்ற வண்டல், மும்மல அழுக்கிலே மூழ்கி இருக்கின்றேனே, அதனால்தான் இப்படி. மூடன், மோசமான வெனியருவி மூடியதால் வந்த பெயர். மட்டி, உண்டதே உண்டும் உடுத்ததே உடுத்தும் உரைத்ததே உரைக்கும் கண்டதே கண்டும் அதற்கு மேல் விசாரணை இல்லாத மட்டியாய் இருக்கின்றேன். கடி புத்தி உள்ளவன் ஆயினேன். பிறந்தேன், புண்ணியம் என் பிறப்பில் இல்லை. புண்ணியத்தால் பிறந்தோர் புண்ணியம் பாவம் இரண்டு உடனும் பிறந்தோர் பலர் உளர். நானோ பவவினையிலேயே ஜனித்தவன். பவவினை பாவவினை, இந்த தீவினையிலிருந்து பிறந்தேன். புண்ணிய தேவதைகளின் கண்காணிப்பு இதனால் பொய்த்து விடுமே. அவர்கள் நோக்கம் இல்லாமையால் தமியனானேன். தமியன் என்றால் திக்கற்ற அனாதை, ஒண்டிக்கட்டை. அட பாவமே, இப்படியுமா ஒரு பிறப்பு? பெற்றோருக்கு அருள் செல்வர் என்னும் பெயர் உண்டு. செல்வம் என்பது சிந்தையின் நிறைவு. நிறைவு மனம் இல்லாதது மிடி. கல்வி செல்வர் பொருட்செல்வர் இருவரிடத்தும் கூட காணலாம். இந்த மிடியால் பிராந்து ஞானம் மனப்பிரமை பிறக்கிறது. அருள் இலதேல் மருள் வருதல் இயற்கை அல்லவா? ஏரகப் பெருமா, எளியன் வேண்டுதல் என்னெனில் சௌக்கியமாக இருக்கச் செய். அருட்கு அயலாக சௌக்கிய சூழ்நிலை ஏகபோகத்தில் இழையச் செய்யும். ஆதலின் மிக்க கனமது ஒரு நீள் சௌக்கிய உதவி அருள் என்கின்றார். இது உண்டு அது இல்லை எனாதபடி பொருள் பேறு, கல்வி பயன், கேள்வி நலம், அறிவு பலம், ஒழுக்கத்துறை, அமைதி எனும் சகல செல்வமும் உதவி அருள். அதன் பிறகு உன்னில் ஒன்றி இருக்கும் யோகத்தை உதவி அருள். தோடக கலா அனுபவம் ஈடுடைய அதனால் பெருகி வரும் பெருவாழ்வை உதவி அருள். வெறும் ஏட்டு ஞானம் அல்லாத உயர்ந்த சிவஞானத்தால் விளையும் சாலோக சாமீப சாரூப பத முக்தியை உதவி அருள். அவைகளை முறையே உதவிய பின் அதன் இறுதியில் இன்பமார்ந்திருக்க பரமுக்தி எனும் சிவசாயுஜ்யம் உதவி அருள் என்று பிரார்த்திக்கிறார். குறிப்பு: வடமொழியில் அனுக்கி சந்தானம் என்று சொல்லும் முறையிலே தன்னை கீழோனாக்கி ஷடன், கஷடன், மூடன், மட்டி, தமியன், மிடியன் எனும் ஆறு நிலைகளை உடைய அடியேன் சரணம் குமரோனே, சரணம் கடப்பமலரணிவோனே, சரணம் வடிவேலா, சரணம் மயில் வீரா, சரணம் அழகா, சரணம் முருகோனே என்று ஆறு பெயர் சொல்லி கூவி அழைக்கின்றேன். அடியேற்கு சௌக்கியம், சகல செல்வம், யோகம், பெருவாழ்வு, சிவஞான முக்தி, பரகதி எனும் ஆறையும் உதவியருள் என்று வேண்டும் மங்களமான இந்த திருப்புகழை நாள்தோறும் பாடி மகிழ்கிறவரே பாக்கியசாலிகள். இதே போல அபிராமி பட்டரும் தாம் அருளிய அபிராமி பதிகத்திலே ஒரே வரியிலே அந்த வேண்டுதலை தெரிவிக்கிறார். சகல செல்வங்களும் என சொல்லும் பாடலிலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், பலி, துணிவு, வாழ்நாள், வெற்றி ஆகு நல்லூர் நுகழ்ச்சி தொகைதரும் பதினாறு பேரும் தந்தருளி சுகானந்த வாழ்வழிப்பாய் என்று ஒரே வரியிலே கேட்கிறார். அந்த பத்து பாடலுமே அப்படித்தான் இருக்கும் என்று நினைக்கிறேன். கலையாத கல்வியும் என துவங்கி அதே போல வரிசையாக ஒரே வரியிலே முடிக்கிறார்.
ஒரு ஏழை கண் பார்வை இல்லாத பிரம்மச்சாரி இறைவனையே நினைத்திருந்தான். தோன்றினார் பரம்பொருள். நீ ஒரே ஒரு வரம் கேட்டால் தருகிறேன் என்றார். அதனால் அவன் கேட்டான், பல அடுக்கு மாடிகள் கொண்ட சொந்த வீட்டின் மாடியில் என் பேரனின் கொள்ளு பேரனுக்கு தங்க கிண்ணத்திலே சோறு ஊட்டுவதை நானும் என் மனைவியும் இரு கண்களால் கண்டு ஓடி ஆடி விளையாடிய பின் எங்களுக்கு முக்தியையும் பரகதியும் கொடு என்றானாம். இகத்தில் சகல செல்வங்களையும் வாழ்வின் முடிவிலே முக்தியையும் ஒரே வரத்தில் பெறலாம் என்பது ஒரு கதை. கடவி பொரியவரை என்னும் திருப்புகழிலே பழ நிமலையருள் சி மழலி மொழி மதலை பழனி மலையில் வரு பெருமாளே என்கிறார் அல்லவா? அதே போல இந்த பாடலில் வரும் பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே என்பதை பழ நிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே என்று படிக்கலாம் என்று நினைக்கிறேன். பழ நிமலை பழமையான பார்வதி பெற்ற குழந்தையே என்பது அடியனுடைய கருத்து. குஹார்ப்பணமஸ்து.